ஐபிஎல் சீசன் 2026க்கான CSK உடைய பெஸ்ட்டான பேட்டிங் ஆர்டர் பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ என்னதான் CSK 2025இல் ஒரு லைனப்பை வச்சுருந்தாலுமே 2026க்குன்னு ஒரு தரமான ஒரு லைனப்பை வச்சுருக்காங்க. இந்த லைனப்பு தாங்க அடுத்த சீசன் ஃபுல்லுமே வந்து விளையாட போகிறாங்க. ஸோ அதில் வந்து CSK அணி ரொம்ப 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 ஸ்ட்ராங்காக இருக்காங்க. ஏன்னா இதை தான் நம்ம CSK கிட்ட இருந்து எதிர்பார்த்தோம். என்றைக்குமே வந்து CSKவை பொறுத்த வரைக்கும் அவ்வளோ சீக்கிரம் வந்து எந்த ஆர்டருமே வந்து மாற்ற மாட்டாங்க. பட் இந்த 2026 சீசனில் வந்து ஒரு தரமான பிளேயிங் லெவனையும் தரமான பேட்டிங் ஆர்டரையும் கொண்டு வர போகிறாங்க. ஸோ இந்த பேட்டிங் ஆர்டர் தான் CSKவுடைய ஸ்ட்ராங்காக இருக்க போகுது. ஸோ அப்படி இந்த பேட்டிங் ஆர்டரில் யார் யாருக்கு எந்தெந்த பொசிஷன் வந்து இருக்குது, யார் யார் வந்து இந்த அணியில் இருக்காங்க, புதிய வீரர்கள் யாராச்சும் இந்த ஸ்குவாடில் வந்து இடம் பிடிச்சிருக்காங்களா அப்படின்றதையும் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த 2025இல் இருந்த டோட்டலி அந்த பிளேயிங் லெவனி ஆகட்டும், அந்த பேட்டிங் ஆர்டர் ஆகட்டும், அப்படியே ஆப்போசிட்டாக வந்து இந்த 2026 சீசனுக்கு வந்து மாறப்போகுதுங்க. ஒரு சில வீரர்கள் வந்து இந்த ஸ்குவாடில் வந்து உள்ளே வர போகிறாங்க. இந்த ஸ்குவாட் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இந்த ஸ்குவாடை வச்சு 2026இல் கண்டிப்பாக CSK அணி நிறைய இம்பாக்டை ஏற்படுத்தக்கூடிய ஒரு தரமான அணியாக இருக்குது. ஸோ யார் யார் அந்த பேட்டிங் ஆர்டரில் வந்து இடம் பிடிச்சிருக்காங்க அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். ஸோ CSKவை பொறுத்த வரைக்கும் என்ன தான் நம்ம CSK அணி தோல்வி சந்தித்தாலுமே நமக்கு பிடிச்ச டீம் என்றைக்குமே நமக்கான டீம் தாங்க. ஸோ அப்படி தான் வந்து நல்லா ஆடி இருக்காங்க. தோனின்னு ஒருத்தர் இருக்கிற வரைக்குமே நம்ம CSKவை யாராலையுமே அசைச்சிக்க முடியாது அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ CSKவுடைய இந்த பேட்டிங் ஆர்டரை நம்ம பார்த்துடலாம். ஓப்பனிங்கை பொறுத்த வரைக்கும் யார் யார் களமிறங்க போகிறாங்க அப்படின்றது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருந்துச்சு. அந்த ஓப்பனிங்கில் பொறுத்த வரைக்கும் CSKவிற்கு முக்கிய தூணாக இருக்கிறது நம்ம ஆயுஷ் மேத்ரே ப்ளஸ் வந்து நம்ம ருத்ராஜ் கைக்வாட்டுங்க. இந்த சீசன் ருத்ராஜ் கைக்வாட்டுக்கு CSKல ஒரு புதிய பொறுப்பு இருக்க போகுதுங்க. இதுக்கு முன்னாடி அந்த மெகா ஆக்ஷன்லேயே வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. அவர் வந்து நம்பர் 3 ஸ்லாட்டில் ப்ளே பண்ண போகிறாரு. ஸோ ஓப்பனிங்கை வந்து புது ஓப்பனிங் பேரை வந்து செட் பண்ணலாம்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணிட்டு தான் ஆக்ஷனுக்கே வந்திருக்காங்க. ஸோ அதனால தான் ராகுல் திரிபாதி இந்த மாதிரி பிளேயரெல்லாம் வந்து எடுத்ததுக்கான ஒரு ஆப்ஷனாக இருந்துச்சு. பட் இப்போது அதை எடுத்ததெல்லாம் வந்து மிகப்பெரிய ஒரு தவறு அப்படின்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்கிட்டு இந்த சீசனில் வந்து ஒரு தரமான பேட்டிங் லைனப்பில் ருத்ராஜ் கைக்வாட்டும் ஆயுஷ் மாத்ரேவும் வந்து அற்புதமாக வந்து ஓப்பனிங் ஸ்டாண்டிங்கை வந்து கொடுக்க போகிறாங்க. இந்த ஓப்பனிங் ஸ்டாண்டிங் வந்து CSKவிற்கு ரொம்ப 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 முக்கியமான ஒரு பொசிஷனாக வந்து இருக்க போகுதுங்க. ஸோ அதை தான் நம்ம எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஸோ இந்த ஒரு எதிர்பார்ப்பு கண்டிப்பாக செம்மையாக இருக்க போகுதுங்க. ஸோ இவருக்கு அடுத்தபடியாக பார்த்தோம்னா நம்ம ஆயுஷ் மாத்ரே பார்த்தீங்கன்னா முன்ன சீசன் நல்லா ஆடி இருக்காருங்க. நல்லா ஆடினது மட்டும் இல்லாமல் ஓப்பனிங்கில் நல்ல இன்டென்ட் காட்டியிருக்காரு. நல்ல அக்ரெசிவான ஒரு இன்டென்ட் அவர்கிட்ட இருக்குது. ஸோ அதனால் அடுத்த சீசனில் வந்து அவர் ரொம்ப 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 முக்கியமான ஒரு பிளேயராக வந்து CSK அணிக்கு இருக்க போகிறாரு. அவர்கிட்ட இருந்து நிறைய பர்ஃபார்மன்ஸை அடுத்த சீசன் ஃபுல்லுமே நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதுக்காக தான் ரசிகர்கள் எல்லாருமே ஆவலோட காத்துட்ருக்கோம். இந்த 2025 சீசன் முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்த டீமில் வந்து என்னென்ன மாற்றங்கள் இருக்க போகுது, யார் யாரை வெளியே ரிலீஸ் பண்ண போகிறாங்க, யார் யாரை ரிட்டர்ன் பண்ண போகிறாங்க அப்படின்றத ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஸோ அதுக்கான கூடிய விரைவில் அதுக்கான ஒரு மிகப்பெரிய அப்டேட் வந்து வரப்போகுது. எந்தெந்த டீம் யார் யார் ரிலீஸ் பண்ணி போகிறாங்க அப்படின்றத.
தெளிவான விளக்கத்தை கொடுக்க போகிறாங்க. ஸோ இப்போ வந்து ருத்ராஜ் கெய்க்வாட் வந்து மீண்டும் வந்து சிஎஸ்கே அணிக்கு கம்பேக் பண்ணியிருக்காரு. ஸோ இவருடைய கம்பேக் சிஎஸ்கே அணிக்கு ரொம்ப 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 இம்பார்ட்டனுங்க. ஸோ ஏன் அப்படின்னா முன்ன சீசன் அவர் இல்லாதது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை கொடுத்துச்சு. மேபி இரண்டாவது பாதையில் அவர் ப்ளே பண்ணியிருந்தாருன்னா கண்டிப்பாக சிஎஸ்கேவிற்கு வேறு மாதிரியான ஒரு இன்டென்ட் வந்து கிடைச்சிருக்கிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருந்திருக்கு. பட் அது ஒரு மிஸ் ஆனதுனால அவர் வந்து அந்த ஐபிஎல் சீசனே வந்து மிஸ் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு உருவாயிடுச்சு அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ இந்த சீசன் கண்டிப்பாக வந்து 2026 அவருக்கு ஒரு பெஸ்ட்டான சீசனாக இருக்கும் அப்படின்றது எல்லாருக்கும் ஒரு நம்பிக்கையாக இருக்குங்க. ஸோ சிஎஸ்கே ரசிகர்களுக்கு ருத்ராஜ் கெய்க்வாட் மீண்டும் கம்பேக் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஒரு ஹாப்பியான விஷயம்தான். ஸோ இவருக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா சஞ்சு சாம்சனுங்க. இந்த ஸ்குவாடில் இந்த ஆர்டரில் பார்த்தீங்கன்னா ஒன் டவுன் பொசிஷனில் அவருக்கு தான் வந்து ப்ரியாரிட்டி கொடுக்க போகுதுங்க. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா இப்போது அவர் வந்து சிஎஸ்கே எடுக்கிறதுக்கான முடிவில் இருக்காங்க. ஸோ அதுக்கான அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டையுமே வந்து சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த சைட்லேருந்து சஞ்சு சாம்சன் பக்கத்துலேருந்து என்ன மாதிரியான அப்ரோச் வரப்போகுது, ஸோ இந்த ப்ரொபோசலை வந்து அவர் ஓகே சொல்ல போகிறாரா, சிஎஸ்கே அணியில் ஆடுறதுக்கான விருப்பத்தை வந்து அவர் தெரிவிக்க போகிறாரா அப்படின்றதையும் நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அவர் இன்னும் அதிகாரப்பூர்வ தகவல் வெளியிடலை. மேபி அந்த ஆப்ஷனை வந்து வெளியிட்டாரு அப்படின்ற பட்சத்தில் சிஎஸ்கேனி அவரை வந்து பிக் பண்ணி அவரை வந்து ஸ்கோரில் எடுத்துகிட்டு வரதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப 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 அதிகமாக இருக்குது. ஸோ டோட்டலி பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்பல்சரி அது எம்எஸ் தோனிக்கான ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் தான் அப்படின்றத கிளியராக வந்து சிஎஸ்கே அணி வந்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேன். ஸோ தோனியை வந்து இம்பாக்டாக யூஸ் பண்ணிவிட்டு சஞ்சு சாம்சன் வந்து விக்கெட் கீப்பராக வந்து யூஸ் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக தோனி இன்னும் ஒரு 2 சீசன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ தோனின்ற ஆப்ஷன் வந்து எதுக்கு அப்படின்னா இம்பாக்ட் அப்படின்றத கிளியராக வந்து சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட் அடுத்த சீசனில் ஃபிக்ஸ் பண்ணிடணும். சஞ்சு சாம்சன் உள்ளே வந்தால் பட்சத்தில் தோனியை வந்து இம்பாக்ட் வேறாக யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை சஞ்சு சாம்சன் எடுக்க முடியாத ஒரு சுச்சுவேஷன் வரல அப்படின்ற பட்சத்தில் தோனி அவர்களே மீண்டும் வந்து விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேனாக சிஎஸ்கே அணிக்கு செயல்பட போகிறாரு. ஸோ அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஸோ சஞ்சு சாம்சன் வந்தாவே டேரெக்டாக சிஎஸ்கே வந்து அவருக்கு ஒரு பொசிஷனை கொடுக்க போகிறாங்க. ஸோ அந்த பொசிஷன் தான் அவருக்கு லாஸ்ட் வரைக்கும் ஆட போகிறாரு சிஎஸ்கேல, அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஸோ இவருக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா சிவம் துபே இருக்காருங்க. அந்த ஊர்வில் பட்டேல்னு ஒருத்தர் இருக்கான் பார்த்தீங்களா, செம்ம ஹிட்டாருங்க. ஸோ அவரும் வந்து இந்த ஸ்குவாடில் இருக்காருங்க, கண்டிப்பாக இருக்கார். அதே மாதிரி இந்த பேட்டிங் ஆர்டர்லேயும் அவர் கண்டிப்பாக இருக்காருங்க. இவரை மாதிரி ஒரு ஆள் கண்டிப்பாக சிஎஸ்கே கிடைக்கவே முடியாது. அந்தளவுக்கு ஒரு நல்ல இன்டென்ட் இருக்குது. மிடில் ஆர்டர்லேயும் நல்லா ஆடக்கூடிய பிளேயருங்க. ஸோ பவர் பிளேலையும் நல்லா ஆடக்கூடிய பிளேயருங்க. ஸோ இவருடைய பேட்டிங் லைனப் கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய ஒரு இம்பாக்ட் ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு இவருடைய லைனப்பை வந்து கண்டிப்பாக சிஎஸ்கேனி அவரை முன்னாடி ஆட வைக்கிறதுக்கு தான் பிளான் பண்ணுவாங்க. மேபி இந்த ஸ்குவாடில் இந்த பேட்டிங் ஆர்டரில் கம்பல்சரி அவர் வந்தாருன்னா கண்டிப்பாக ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பேட்டிங் லைனப்பாக இருக்கும். ஸோ சஞ்சு சாம்சன் எந்த அளவுக்கு சிஎஸ்கே அணிக்கு இம்பார்ட்டன்ட் அப்படின்றது அவர் அந்த சீசன் வந்ததுக்கப்புறம் சிஎஸ்கே அணிக்கு உள்ளே வந்ததுக்கப்புறம் அவருக்கே புரியும். ஸோ எந்த அளவுக்கு அவருக்கு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி அந்த இடத்துல இருக்குது அப்படின்றது கிளியராக தெரிஞ்சு போச்சு. ஸோ சஞ்சு சாம்சன் அடுத்தது ஊர்வில் பட்டியல் ஒரு ஆள் இருக்கார். அவருக்கு அடுத்தபடியாக அந்த லைனப்பில் வந்து ஒரு முக்கியமான பிளேயராக இருக்காருங்க நம்ம சிவம் துபே.
சிவம் துபே வந்து சிஎஸ்கேவிற்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் பிளேயருங்க. ஸோ அவரை மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா 10 ஓவருக்கு அப்புறம் தான் வந்து யூஸ் பண்ணுறதுக்கான ஒரு நம்ம இதை வந்து அவருக்கு வச்சுருக்காங்க, ரோலை வச்சுருக்காங்க. ஸோ முன்னாடி ஆட முடியாத ஸ்பின்னர்ஸ் எவ்வளோ சீக்கிரம் சீக்கிரம் அவர் உள்ளே வராங்களோ, ஸ்பின்னர்ஸ் வராங்களோ, அதே மாதிரி அவரையும் உள்ளே எடுத்துகிட்டு வருவாங்க. ஸோ டிவெல் பிரேவிஸ்னு ஒரு தூண் இருக்குது சிஎஸ்கேவிற்கு. நம்பர் 5 ஸ்லாட்டில் வந்து ஒரு அற்புதமான ஒரு இன்னிங்ஸ் வந்து கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காரு. சிவம் துபேயை வந்து அந்த ஸ்லாட்டையும் சரி, அந்த சுச்சுவேஷன் தகுந்த மாதிரி அவர் வந்து ப்ளே பண்ண வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த பேட்டிங் ஆர்டரில் வந்து சிவம் துபேயோடைய அந்த பிளேஸ் வந்து எந்த இடத்துல வேணாலும் மாறலாம். ஸோ அவர் வந்து எந்த சுச்சுவேஷன் தகுந்த மாதிரி தான் ஆட வைப்பாங்க. ஸோ ஸ்பின்னர்ஸ் முன்னாடி வந்தாங்கன்னா ஸ்பின்னர்ஸ் அட்டாக் பண்ணுறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை அவருக்கு முன்னாடியே கொடுப்பாங்க. ஸோ அப்படி ஸ்பின்னர்ஸ் லேட்டாக வந்தாங்கன்னா அவர் லேட்டாக வந்து ஆரம்பிப்பார். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த லைனப்பில் இந்த மாதிரி ஒரு ட்விஸ்ட்டு, இந்த மாதிரி ஒரு மாற்றங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ டெவால்ட் பிரேவிஸ்ங்க அடுத்து. ஸோ டெவால்ட் பிரேவிஸ் வந்து நம்பர் 5ல வந்து ஒரு ஸ்ட்ராங்கான பிளேயராக இருக்காருங்க. சிஎஸ்கேனி அவரை வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அவரை வந்து ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயராக அறிவிக்கிறதுக்கு முன்னாடியே அவர் வந்து கிளியராக வந்து சொல்லிட்டாங்க. ஸோ நம்பர் 5 ஸ்லாட் தான் வந்து அவரை ப்ளே பண்ண வைக்க போகிறோம் அப்படின்றத சிஎஸ்கே பர்ஃபெக்டாக வந்து ஃபிக்ஸ் பண்ணதுனால தான் இன்றைக்கி அவர் வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு பேட்ஸ்மேனாக ஆனார். ஏன் அப்படின்னா அவரை வந்து பவர் பிளேயில் அனுப்பி வச்சு அவரை போய் நீ டூ ஆர் டை ஒரு கேம் ஆடு அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லியிருந்தோம்னா கண்டிப்பாக அவர் வந்து வந்திருக்காது. ஸோ இப்போது அந்த ப்ரெஷர்லாம் ஃபீல் பண்ணி ஹோல் பாலில் வந்து செம்மையாக ஆடிட்டு இருக்காருங்க. நல்ல அப்ரோச் இருக்குது, நல்ல ஒரு இன்டென்ட் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் வந்து அவர்கிட்ட நம்ம பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயமா இருக்குது. ஸோ சிஎஸ்கேல வாய்ப்பு கிடைச்ச உடனே அவருக்கு வந்து அவருக்கு அவருடைய கண்ட்ரியில் எல்லா இடத்துலையுமே வாய்ப்பு கிடைச்சிருக்கு. டெஸ்ட்டில் விளையாடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, T20, ஓடிஐன்னு சொல்லிட்டு எல்லா ஃபார்மேட்லேயும் போய் இப்போ வந்து டெபியூ பண்ண போகிறாருங்க. அவருடைய ஆட்டம் நல்லா இருக்குங்க. ஸோ சவுத் ஆப்பிரிக்கா அணி அவர் அப்ரோச் பண்ணி அவரை ஸ்குவாடில் வந்து எடுத்திருக்காங்க. ஸோ சிஎஸ்கேருக்கு அடுத்து 2026 சீசனில் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான பிளேயராக வந்து நம்ம டெவால்ட் பிரேவிஸ் அவர்கள் இருக்க போகிறாரு அப்படின்றது நமக்கு ஒரு சந்தோஷமான விஷயமா இருக்குது. ஸோ இது தாங்க டாப் ஆஃப் the table அப்படின்னு கூட சொல்லலாம், top of the squad, top of the ஆர்டர்னு கூட சொல்லலாம். ஸோ இந்த ஆர்டர் தான் வந்து சிஎஸ்கே அணிக்கு அடுத்து 2026 சீசனில் ஒரு முக்கியமான ரோலாக இருக்க போகுது. ஸோ இவங்களுடைய கண்டினியூஸான பர்ஃபார்மன்ஸ் சிஎஸ்கே அணிக்கு அடுத்த சீசன் கோப்பை அடித்து தருவாங்களா அப்படின்றது ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஸோ இந்த ஆர்டரில் வந்து உங்களுக்கு யாராச்சும் மாற்றங்கள் இருந்தால் நல்லா இருக்குமா, ஸோ வேறு யாராச்சும் பேட்டிங் லைனப்பில் கொண்டு வந்தால் நல்லா இருக்குமா அப்படின்றத பற்றி உங்களோட கருத்தை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.